ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு மிகப்பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் யோகம், அதாவது மிகப்பெரிய பில்டிங்கை கட்டுற யோகம், பில்டிங்கை கட்டி வாடகைக்கு விடுற யோகம், அல்லது மிகப்பெரிய பில்டிங்கில் வசிக்கக்கூடிய யோகம், அல்லது மிகப்பெரிய பில்டிங்கில் ஒரு ஃப்ளோரை ஒரு ஃப்ளாட்டை வாங்கக்கூடிய யோகம், அல்லது மிகப்பெரிய பில்டிங்கில் ஒரு சின்ன ஹோட்டல் கடையாவது நடத்துகிற யோகம் யாருக்கு இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக மேஷ லக்ன அன்பர்கள் பார்க்கலாம். மேஷ லக்ன அன்பர்களே, உங்களது ராசிநாதன் அதாவது லக்னநாதன் செவ்வாய் பகவான், அவர் தான் இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், கட்டட சம்மந்தமாக, பூமி சம்மந்தமாக, நிலபுலன் சம்மந்தமாக, வாகன சம்மந்தமாக அனைத்து விதமான விஷயங்களுக்கு அதிபர் செவ்வாய் பகவான் தான். உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் லக்னத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ, பத்தாம் வீட்டில் உச்ச பலன் பெற்றிருந்தாவோ, எட்டாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ, நிலபுலன் சம்மந்தமாக கொஞ்சமாவது உங்களுக்கு யோகம் இருக்கும். கொஞ்சமாவது ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராவது நிலபுலன் வாங்கக்கூடிய யோகத்தை கட்டாயம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு தருவார். அதே போல் உங்களது லக்னத்தின் ரெண்டாம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான், அந்த சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெற்று மூலத்துருகம் பெற்றிருந்தாலும் மிக சிறப்பான தன பிராப்தியை, தன யோகத்தை தந்து நிறைய வீடு மனை வாகன வசதியை தருவார். அதே போல் உங்களது ரெண்டாம் வீட்டின் அதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்களது லக்னாதிபதி செவ்வாய் பகவானோடு சேர்ந்து பிருகு மங்கள யோகம் அப்படின்ற அதி உன்னதமான யோகத்தை அடைகிறார். அதனால் அந்த யோகத்தில் இருந்தாலும் உங்களுக்கு மிக சிறப்பான மிகப்பெரிய பில்டிங்கில் வசிக்கக்கூடிய யோகத்தை தருவார். அதாவது சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று ரெண்டாம் வீட்டில் செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது ஏழாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் பகவானோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருந்தாலும், அல்லது உச்சம் பெற்ற சந்திரனோட செவ்வாய் பகவான் அதாவது உங்கள் லக்னாதிபதி சேர்ந்திருந்தாலும், அல்லது குரு பகவானோட செவ்வாய் பகவான் சேர்ந்து லக்னத்திலேயோ பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயோ அல்லது பாக்கிய ஸ்தானத்திலேயோ செவ்வாய் பகவான் குருவோட சேர்ந்திருந்தாலும் குரு மங்கள யோகம் ஏற்பட்டு, அதாவது குருவோட சேரும்போது குரு மங்கள யோகம், சந்திர பகவானோட சேரும்போது சந்திர மங்கள யோகம், அதே மாதிரி சுக்கிர பகவானோட சேரும்போது பிருகு மங்கள யோகம் அப்படின்ற மிக சிறப்பான யோகத்தை தருவார்கள். ஸோ மேஷ லக்ன நண்பர்களுக்கு மிக சிறப்பான தனயோகம் ஏற்படுகிறது. அதனால் ஸ்பெஷலாகவே உங்களை லக்னாதிபதி செவ்வாய் பகவான் பூமி காரகன் அப்படின்றதால மற்ற லக்னக்காரங்களை விட மேஷ மற்றும் விருஷ லக்ன நண்பர்களுக்கு மிகப்பெரிய பங்களாட்டை வீட்டில் வசிக்கக்கூடிய யோகத்தையும் நிலபுலன் சம்பந்தமான யோகத்தையும் உலகத்திலே மிக மிக உயரமான மற்றும் பிரபலமான மிகப்பெரிய கட்டிடங்களில் வசிக்கக்கூடிய அல்லது தொழில் நிறுவனத்தை நடத்தக்கூடிய அல்லது அங்கே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அதி உன்னதமான யோகத்தை செவ்வாய் பகவான் உங்கள் மேஷ லக்ன அன்பர்களுக்கு மற்றும் விருட்ச லக்ன அன்பர்களுக்கு ஸ்பெஷலாக தரார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் விஷயம் என்னென்னா, செவ்வாய் பகவான் லக்னத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கணும், அல்லது பத்தாம் வீட்டில் உச்சபலம் பெற்றிருக்கணும், அல்லது லாபஸ்தானத்தில் விட்டிருக்கணும், அல்லது எட்டாம் வீட்டில் விருட்ச லக்னத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் கூட சேர்ந்திருந்தால் அவருடைய பவர் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். குரு மங்கள யோகமாக உருவாக்கி, அதாவது லக்னத்திலேயோ எட்டாம் வீட்லேயோ பாக்கியஸ்தானத்திலேயோ லாபஸ்தானத்திலேயோ அல்லது விரயஸ்தானத்திலேயோ, ஏன்னா மீனராசின்றதால விரயஸ்தானத்தில் கூட ஓகே தான், விரயஸ்தானத்திலேயோ குரு பகவானோட செவ்வாய் பகவான் சேர்ந்து குரு மங்கள யோகம் அப்படின்ற அதி உன்னதமான ஒரு யோகத்தில் இருந்தார்னா டெஃபினட்டாக உங்களுக்கு மிகப்பெரிய பில்டிங்கில் வசிக்கக்கூடிய யோகம், மிகப்பெரிய பில்டிங்கில் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய யோகம், தொழில் நிறுவனத்தை ஒரு ஹோட்டல் நடத்துகிற யோகம், செல்வ செழிப்பான வாழ்க்கை, கலர்ஃபுல்லான வாழ்க்கையை நீங்கள் அடைவீங்க. அதே போல் சந்திரபகவான் கூட சேரும்போதும் செவ்வாய் பகவான் அதிக சுபத்துவம் பெற்று மிகப்பெரிய பங்களா டைப் வீட்டில் வசிக்கக்கூடிய யோகத்தையும், நிறைய வீடு, ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு வாங்குகிற யோகத்தையும், வாகனம் வாங்குகிற யோகத்தையும் உங்களது லக்னத்துக்கு, அதாவது மேஷ லக்னத்துக்கு தரார். அதே போல் சுக்கிரன் கூட செவ்வாய் சேரும்போதும் உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் பகவான் சுக்கிர பகவான் கூட ரெண்டாம் வீட்டில் சேர்ந்திருக்கும் போதும், அல்லது ஏழாம் வீட்டில் சேர்ந்திருக்கும் போதும், அல்லது விரயசனத்தில் உச்சபலம் பெற்ற சுக்கிரனோட செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கும் போதும் அதி உன்னதமான பலனை தராரு. மிகப்பெரிய பங்களா டைப் வீட்டில் வசிக்கக்கூடிய யோகத்தை தராரு. அதே போல் மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தை நடத்தக்கூடிய யோகத்தை தராரு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் யாருக்கெல்லாம் செவ்வாய் பகவான் விரயசானத்திற்காரோ, அதாவது செவ்வாய் பகவான் வலு இல்லாமல் நீசம் பெற்றிருந்தாலும், அல்லது சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தாலும், அல்லது ராகுவோடைய சேர்க்கை சேர்ந்திருந்தாலும் அவர் கொஞ்சம் டேமேஜ் ஆவார், கொஞ்சம் வலு குறைஞ்ச நிலையில் இருப்பார். அப்படிப்பட்டவங்க செவ்வாய் பகவானுக்கு ஒரு காயத்ரி மந்திரமாகிய ஓம் வீரத்தஜாத்மகே விக்னசாய் தீமகி தன்னம் மங்கள் பர்ஷோத்தாத்துன்னு சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்க. அதே போல் செவ்வாய் பகவானின் அதிபதியாகிய முருகப்பெருமானை ரெகுலராக வணங்குங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து தகராறு கிளியர் ஆகும். நிலவுலர் சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கிளியர் ஆகும். சண்டை சச்சரவு, வழக்கு, உங்கள் ரத்த சம்பந்தம் உறவுகளோடு இருக்கக்கூடிய பாக பிரிவினைகள் அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். அதனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு வெஜிடேரியன் உணவை அன்னதானம் பண்ணுங்கள். செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரமாகிய வீரத்தஜாத்மகே விக்னசாய் தீமகி தன்ன மங்கள் பிரசோத்தத்துன்னு சொல்லுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு மிக சிறப்பான யோகத்தையும் தனலாபத்தையும் மிகப்பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் யோகத்தையும் மிகப்பெரிய பில்டிங்கில் வசிக்கக்கூடிய யோகத்தையும் ஒர்க் பண்ணக்கூடிய யோகத்தையும் தொழில் செய்யக்கூடிய யோகத்தையும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் தருவார் அப்படின்னு சொன்னால் அது மிக ஆகாது. நன்றி அன்பர்களே.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசன ச தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு மிகப்பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் யோகம், அதாவது மிகப்பெரிய பில்டிங்கை கட்டுற யோகம், பில்டிங்கை கட்டி வாடகைக்கு விடுற யோகம், அல்லது மிகப்பெரிய பில்டிங்கில் வசிக்கக்கூடிய யோகம், அல்லது மிகப்பெரிய பில்டிங்கில் ஒரு ஃப்ளோரை ஒரு ஃப்ளாட்டை வாங்கக்கூடிய யோகம், அல்லது மிகப்பெரிய பில்டிங்கில் ஒரு சின்ன ஹோட்டல் கடையாவது நடத்துகிற யோகம் யாருக்கு இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக மேஷ லக்ன அன்பர்கள் பார்க்கலாம். மேஷ லக்ன அன்பர்களே, உங்களது ராசிநாதன் அதாவது லக்னநாதன் செவ்வாய் பகவான், அவர் தான் இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், கட்டட சம்மந்தமாக, பூமி சம்மந்தமாக, நிலபுலன் சம்மந்தமாக, வாகன சம்மந்தமாக அனைத்து விதமான விஷயங்களுக்கு அதிபர் செவ்வாய் பகவான் தான். உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் லக்னத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ, பத்தாம் வீட்டில் உச்சபலன் பெற்றிருந்தாவோ, எட்டாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ, நிலபுலன் சம்மந்தமாக கொஞ்சமாவது உங்களுக்கு யோகம் இருக்கும். கொஞ்சமாவது ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராவது நிலபுலன் வாங்கக்கூடிய யோகத்தை கட்டாயம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு தருவார். அதே போல் உங்களது லக்னத்தின் ரெண்டாம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான், அந்த சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெற்று மூலத்துருகம் பெற்றிருந்தாலும் மிக சிறப்பான தன பிராப்தியை, தன யோகத்தை தந்து நிறைய வீடு மனை வாகன வசதியை தருவார். அதே போல் உங்களது ரெண்டாம் வீட்டின் அதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்களது லக்னாதிபதி செவ்வாய் பகவானோடு சேர்ந்து பிருகு மங்கள யோகம் அப்படின்ற அதி உன்னதமான யோகத்தை அடைகிறார். அதனால் அந்த யோகத்தில் இருந்தாலும் உங்களுக்கு மிக சிறப்பான மிகப்பெரிய பில்டிங்கில் வசிக்கக்கூடிய யோகத்தை தருவார். அதாவது சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று ரெண்டாம் வீட்டில் செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது ஏழாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் பகவானோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருந்தாலும், அல்லது உச்சம் பெற்ற சந்திரனோட செவ்வாய் பகவான் அதாவது உங்கள் லக்னாதிபதி சேர்ந்திருந்தாலும், அல்லது குரு பகவானோட செவ்வாய் பகவான் சேர்ந்து லக்னத்திலேயோ பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயோ அல்லது பாக்கிய ஸ்தானத்திலேயோ செவ்வாய் பகவான் குருவோட சேர்ந்திருந்தாலும் குரு மங்கள யோகம் ஏற்பட்டு, அதாவது குருவோட சேரும்போது குரு மங்கள யோகம், சந்திர பகவானோட சேரும்போது சந்திர மங்கள யோகம், அதே மாதிரி சுக்கிர பகவானோட சேரும்போது பிறகு மங்கள யோகம் அப்படின்ற மிக சிறப்பான யோகத்தை தருவார்கள். ஸோ மேஷ லக்ன நண்பர்களுக்கு மிக சிறப்பான தனயோகம் ஏற்படுகிறது. அதனால் ஸ்பெஷலாகவே உங்களை லக்னாதிபதி செவ்வாய் பகவான் பூமி காரகன் அப்படின்றதால மற்ற லக்னக்காரங்களை விட மேஷ மற்றும் விருஷ லக்ன நண்பர்களுக்கு மிகப்பெரிய பங்களாட்டை வீட்டில் வசிக்கக்கூடிய யோகத்தையும் நிலபுலன் சம்பந்தமான யோகத்தையும் உலகத்திலே மிக மிக உயரமான மற்றும் பிரபலமான மிகப்பெரிய கட்டிடங்களில் வசிக்கக்கூடிய அல்லது தொழில் நிறுவனத்தை நடத்தக்கூடிய அல்லது அங்கே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அதி உன்னதமான யோகத்தை செவ்வாய் பகவான் உங்கள் மேஷ லக்ன அன்பர்களுக்கு மற்றும் விருட்ச லக்ன அன்பர்களுக்கு ஸ்பெஷலாக தரார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் விஷயம் என்னென்னா, செவ்வாய் பகவான் லக்னத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கணும், அல்லது பத்தாம் வீட்டில் உச்சபலம் பெற்றிருக்கணும், அல்லது லாபஸ்தானத்தில் விட்டிருக்கணும், அல்லது எட்டாம் வீட்டில் விருட்ச லக்னத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் கூட சேர்ந்திருந்தால் அவருடைய பவர் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். குரு மங்கள யோகமாக உருவாக்கி, அதாவது லக்னத்திலேயோ எட்டாம் வீட்லேயோ பாக்கியஸ்தானத்திலேயோ லாபஸ்தானத்திலேயோ அல்லது விரயஸ்தானத்திலேயோ, ஏன்னா மீனராசின்றதால விரயஸ்தானத்தில் கூட ஓகே தான், விரயஸ்தானத்திலேயோ குரு பகவானோட செவ்வாய் பகவான் சேர்ந்து குரு மங்கள யோகம் அப்படின்ற அதி உன்னதமான ஒரு யோகத்தில் இருந்தார்னா டெஃபினட்டாக உங்களுக்கு மிகப்பெரிய பில்டிங்கில் வசிக்கக்கூடிய யோகம், மிகப்பெரிய பில்டிங்கில் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய யோகம், தொழில் நிறுவனத்தை ஒரு ஹோட்டல் நடத்துகிற யோகம், செல்வ செழிப்பான வாழ்க்கை, கலர்ஃபுல்லான வாழ்க்கையை நீங்கள் அடைவீங்க. அதே போல் சந்திரபகவான் கூட சேரும்போதும் செவ்வாய் பகவான் அதிக சுபத்துவம் பெற்று மிகப்பெரிய பங்களாட்டை வீட்டில் வசிக்கக்கூடிய யோகத்தையும், நிறைய வீடு, ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு வாங்குகிற யோகத்தையும், வாகனம் வாங்குகிற யோகத்தையும் உங்களது லக்னத்துக்கு, அதாவது மேஷ லக்னத்துக்கு தரார். அதே போல் சுக்கிரன் கூட செவ்வாய் சேரும்போதும் உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் பகவான் சுக்கிர பகவான் கூட ரெண்டாம் வீட்டில் சேர்ந்திருக்கும் போதும், அல்லது ஏழாம் வீட்டில் சேர்ந்திருக்கும் போதும், அல்லது விரயசனத்தில் உச்சபலம் பெற்ற சுக்கிரனோட செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கும் போதும் அதி உன்னதமான பலனை தராரு. மிகப்பெரிய பங்களாட்டை வீட்டில் வசிக்கக்கூடிய யோகத்தை தராரு. அதே போல் மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தை நடத்தக்கூடிய யோகத்தை தராரு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் யாருக்கெல்லாம் செவ்வாய் பகவான் விரயசானத்திற்காரோ, அதாவது செவ்வாய் பகவான் வலு இல்லாமல் நீசம் பெற்றிருந்தாலும், அல்லது சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தாலும், அல்லது ராகுவோடைய சேர்க்கை சேர்ந்திருந்தாலும் அவர் கொஞ்சம் டேமேஜ் ஆவார், கொஞ்சம் வலு குறைஞ்ச நிலையில் இருப்பார். அப்படிப்பட்டவங்க செவ்வாய் பகவானுக்கு ஒரு காயத்ரி மந்திரமாகிய ஓம் வீரத்தஜாத்மகே விக்னசாய் தீமகி தன்னம் மங்கள் பர்ஷோத்தத்துன்னு சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கண்ணு தெரியாதவங்க, ஊனமுட்டவங்க, அனாதை குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்க. அதே போல் செவ்வாய் பகவானின் அதிபதியாகிய முருகப்பெருமானை ரெகுலராக வணங்குங்க. அப்படி பண்ணுங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து தகராறு கிளியர் ஆகும். நிலவுலல் சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கிளியர் ஆகும். சண்டை சச்சரவு, வழக்கு, உங்கள் ரத்த சம்பந்தம் உறவுகளோடு இருக்கக்கூடிய பாக பிரிவினைகள் அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். அதனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு வெஜிடேரியன் உணவை அன்னதானம் பண்ணுங்கள். செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரமாகிய வீரத்தஜாத்மகே விக்னசாய் தீமகி தன்ன மங்கள் பிரசோத்தத்துன்னு சொல்லுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு மிக சிறப்பான யோகத்தையும் தனலாபத்தையும் மிகப்பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்டிங்கில் ஒர்க் பண்ணக்கூடிய யோகம், அல்லது ஒரு ஃப்ளோராவது அங்கே வாங்குகிற யோகம் அப்படிலாம் கட்டாயம் அமையும். ஸோ மேஷலக்க நண்பர்களுக்கு நிலவுலத்தின் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் தனாதிபதி சுக்கிர பகவானுடன் லக்னத்தில் வீற்றிருந்தாவோ அல்லது ரெண்டாம் வீட்டில் வீற்றிருந்தாவோ அல்லது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாவோ அல்லது ஏழாம் வீடாகிய சுக்கிரபகவானின் ஆட்சி வீட்டில் இருந்தாவோ அல்லது லாபஸ்தானத்தில் வீற்றிருந்தாவோ அல்லது தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சபலன் பெற்றிருந்தாவோ டெஃபினட்டாக மிகப்பெரிய வீடு வாங்கக்கூடிய யோகத்தை மேஷ லக்ன நண்பர்கள் அடைவார்கள். அதே போல் நாலாம் வீடுன்றது தான் வீடு, மனை, வாகனம், சொத்து சேர்க்கையை குறிக்கூடிய ஒரு இடம். அந்த நாலாம் வீட்டின் அதிபதியாகிய சந்திர பகவான் ரெண்டாம் வீட்டில் உச்சபலம் பெற்றிருந்தாவோ அல்லது நாலாம் வீடாகிய கடகராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ துலா ராசியில் இருந்தாவோ கட்டாயம் உங்களுக்கு மிக சிறப்பான பங்களா டைப் வீட்டில் வசிக்கக்கூடிய யோகம், உலக புகழ்பெற்ற பில்டிங்கில் ஒர்க் பண்ணக்கூடிய யோகம், அல்லது அந்த பில்டிங்கில் ஒரு ஃப்ளோரை வாங்கக்கூடிய யோகம், அட்லீஸ்ட் ஒரு சின்ன தொழில் நிறுவனத்தை அந்த பில்டிங்கில் நடத்தக்கூடிய யோகம் டெஃபினட்டாக மேஷ லக்ன நண்பர்களுக்கு அமையும். அதே போல் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்து குரு சந்திர யோகத்தில் இருந்தாவோ, குருவும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் இருந்தாவோ மிகப்பெரிய பங்களா டைப் வீட்டில் வசிக்கக்கூடிய யோகம், உலக புகழ்பெற்ற கட்டிடத்தில் வசிக்கக்கூடிய யோகம் டெஃபினட்டாக உங்களுக்கு அமையும். மேஷ லக்ன நண்பர்களே, உங்களுக்கும் இது மாதிரி குரு குரு செவ்வாய் தொடர்பு இருந்தாவோ அல்லது குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தாவோ அல்லது செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்திருந்தாவோ அல்லது குரு பகவான் ஆட்சி உச்சபலன் பெற்றிருந்தாவோ மூலத்திருகணம் பெற்றிருந்தாவோ உங்களுக்கு டெஃபினட்டாக மிக சிறப்பான வாகன யோகமும் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் யோகமும் உலக புகழ்பெற்ற பில்டிங்கில் வசக்கூடிய யோகமும் ஏற்படும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.